அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட கௌரி பாப்பாவோட அதிரடியான முடிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்மளோட கௌரி பாப்பாவை கொண்டு வந்து துர்கா யாருன்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக ஜமீன் குடும்பம் மொத்தமாக ரொம்பவும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்மளோட கௌரி பாப்பாவும் ஒரு கையில் தீபத்தோட மாஸ் என்ட்ரியாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வந்து நம்மளோட கடப்பா கனகா அவங்க கௌரி இருக்கிற ஊர்லேயுமே ஆள் செட் பண்ணி வச்சுருப்பாங்க போல். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வழக்கமாக என்ன செய்யணுமோ அந்த அணையா ஜோதியை வச்சு அந்த வேலையை செஞ்சு மொத்த பேரோட மூஞ்சிலையும் கரியை பூசிட்டாங்க இன்றைக்கி. இதுதாங்க ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இன்றைக்கி இந்த சீரியலில் போயிட்டு இருக்குது. அந்த பக்கம் ஜமீன் ஆவுடையப்பன் உடனே ஃபோன் பண்ணி நம்மளோட கௌரியால் கூட வந்து துர்கா யாருன்றதை கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு காலன் மந்திரவாதி கிட்ட வந்து ஒரே புலம்பலுங்க. காலன் மந்திரவாதி நானே கண்டுபிடிக்கிறேன், இருங்க, ஏன் அவசரப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் வேறு பல டைலாக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட அசோக் வந்து இதுவும் ஒரு ஷாக்கிங்காக தான் இருந்துச்சுங்க. அந்த பக்கம் பூஜிதாவும் ஒரு பக்கம் ரொம்பவும் சேடாக இருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.